ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியை வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நமது நேயர்களுக்கு வந்து இப்போ இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பதிவு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம எடுத்திருக்கோம். தூக்கம். இந்த தூக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லோத்துக்கும் வரக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்றது. நிறைய விஷயங்களில் வந்து தூக்கம் கெட்டுறது அப்படிங்கிறது வந்து மிக கடுமையான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சிலருக்கு வந்து இரவு பணியே, அதாவது வந்து நைட் ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும். அது எப்போவுமே நைட் டியூட்டி அப்படின்ற மாதிரியான நைட் ஷிஃப்ட்டு, நைட் டியூட்டி. முதல்லலாம் மில்லுக்கு போகிறவங்களுக்கு வந்து அந்த நைட் டியூட்டி, நைட் ஷிஃப்டெல்லாம் போட்டு விட்ருவாங்க. இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் ஐடி கம்பெனி ஃபுல்லாமே, இன்றைக்கு இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய IT company எல்லாமே வந்து அமெரிக்கா கூட தொடர்பு வச்சு அல்லது வந்து வேறு நாடுகளோடு யூகே, யுனைடெட் கிங்டம்ஸ் இந்த மாதிரியான அயல் நாடுகளோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த அயல்நாட்டு வேலை நிறுவனங்களுடைய வேலை வாய்ப்பை இந்திய கம்பெனிகள் எடுத்து செய்து, அல்லது இந்தியாவிலே வந்து அவங்களுடைய கம்பெனி இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுடைய நேரம் வேறு, நம்மளுடைய நேரம் வேறு. நமக்கு பகல், அங்கே இரவு. நமக்கு இரவு, அங்கே பகல். அல்லது ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வித்தியாசம். இந்த மாதிரி வித்தியாசமான நேரங்களில் அந்த கம்பெனிகள் வந்து இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுல நம்ம மக்கள் இங்கிருந்து போயிட்டு நைட்டெல்லாம் வேலை செய்ய வேண்டிய ஒரு ஒரு கட்டாயம் ஆயிடுது. அந்த கட்டாய சூழ்நிலைக்கும் தள்ளப்படுறாங்க. அதே மாதிரி வந்து டெய்லரிங் அப்படின்னு சொல்லக்கூடியது கம்பெனிகளில், பெரிய பெரிய கம்பெனிகளில் வந்து டிசைன் மேக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த டிசைன் மேக்கர்ஸ் எல்லாம் வந்து இரவு முழுவதுமே வேலை செய்யக்கூடிய ஒரு கால கட்டாயத்திற்கு தள்ளப்படக்கூடியது. நிறைய ஆர்டர்ஸ் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இரவெல்லாம் முழிச்சு தான் வேலை செய்யணும். அதே மாதிரி வந்து ஒரு ஓவர் நைட்டில் செய்யக்கூடிய மில் ஷிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, மில்லில் வேலை பார்க்கக்கூடிய ஷிஃப்ட் அப்படின்றது, ஓட்டுநர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போல்லாம் லாரி டிரைவரெல்லாம் மிக கடுமையாக நைட்டாக நைட் ட்ராவல் தான் பயங்கரமாக எடுத்துக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அப்படின்றது. அவங்களுக்கு வந்து அது ஒரு கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் இரவு தூக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மனிதனை புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த மாதிரியான தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தூக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நேருக்கு மாறானது. பகலில் வேலை செஞ்சு இரவில் தூங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான் எல்லா ஜீவராசிகளுக்குமே ஒரு கடவுள் தந்த வரம் அப்படின்னு சொல்லலாம். காலையில் பாருங்கள், அஞ்சு மணிக்கு அந்த அதிகாலை நேரத்தில் வந்து அந்த புல்லினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படியே எந்திரிச்சு பூபாலராகம் பாடுதோ இல்லையோ, புல்லினங்கள் எந்திரிச்சு அதுக்காமல் அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்க போயிடுவாங்க. இது மனிதனை தவிர மற்ற உயிரினங்களுக்கு மட்டுமே அந்த கொடுப்பினை அப்படின்னு சொல்லக்கூடியது. சாயந்தரம் நேரம் வந்து அஞ்சு மணிக்கு மேலே வந்து சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் அவங்க அவங்களுடைய இருப்பிடம் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இதில் மனிதனோடு ஒன்று இருக்கக்கூடிய விலங்குகளும் மிருகங்களும் மட் விலங்குகளும் பறவைகளும் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதுலையுமே பறவைகள் வந்து நம்ம செல்லமாக வளர்க்கக்கூடிய வாத்து, கிளி, லவ் பேர்ட்ஸ் இதெல்லாமே வந்து டக்குன்னு கோழி, அது கரெக்டாக தான் அதனுடைய டைம். காலையில் கோழி கூவுற நேரம் தானே, அஞ்சு மணிக்கு கூவி விட்டுறேன் எல்லாத்தையும், எந்திரிக்கலையோ எந்திரிக்கலையோ நான் கூவுறதை கூவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எந்த கூவி விட்டுரும். அவனை கூவி விட்டுற கோ கோழி வந்து மே மேய்ச்சலுக்கு போகும். மேய்ச்சலுக்கு போயிட்டு கரெக்டாக அந்த சூரிய அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் சரியான ஒரு இடக்கு இடத்த செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒன்று அங்கே போய் ஏறி படுத்துக்கும், அல்லது நம்ம கூடைகளில் போட்டு மூடி வைக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து அதனுடைய ரெஸ்ட்டை கொடுத்துக்கும். அப்போ இந்த மாதிரி பறவைகள் கூட அது தத்தம் சரியான நேரத்தில் தூக்கமும் விழிப்பும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஆனால் நம்மளோட சேர்ந்த மிருகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாய், அதிலே வந்து நமது நாட்டு நாய்கள் அப்படின்றது வந்து இரவு முழுமே வந்து நமக்கு காவல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது தோட்டங்களில் வேலை செய்கிறவங்க அல்லது பெரிய பெரிய பங்களாக்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த நாய் அப்படின்னு சொல்லக்கூடியது இரவு காவலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வர்றதுனால அவங்களும் வந்து இரவில் வந்து முழிச்சு அவங்களுடைய வேலை செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து நமது செல்ல பிராணிகளுக்கு. அல்லது நம்ம நம்மளுடைய இந்த காளை மாடுகள் எங்காவது வந்து லோடு ஏற்றிட்டு போகிறாங்க அப்படின்னா அது வந்து இரவு முழுக்கும் போயிட்டு பழையபடி வந்துட்டு அப்புறம் ஏதோ ஒரு நேரம் கிடைக்கிற நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த தூக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் எப்படி இருக்கும் பொழுது மனிதனுக்கு எப்படி இருக்கும்? அப்போ நம்ம சொன்ன முதல்ல சொன்ன கேட்டகரியெல்லாம் அவங்களுடைய ப்ரொஃபஷனல் ரீதியாக வந்து அவங்க வந்து முழிக்கக்கூடிய ஒரு கால கட்டாயத்திற்கு ஆளாக்கப்படக்கூடிய. இன்றைக்கி நமக்கு பஸ் ஓட்டுற பஸ் ட்ராவல்ஸில் இருக்கக்கூடிய டிரைவர்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா விடிய விடிய ஓட்டுறாங்க. விடிஞ்சு என்ன காரணம்னே தெரியாமல் தான் அவங்களுக்கான அந்த வேலை வாய்ப்பு அப்படின்றது வந்து வாய்க்குது. அப்போ இந்த காரணத்திற்கான வேலை வாய்ப்பு, இந்த காரணம் என்ன காரணத்துக்காக அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த அமைப்பு இல்லாதவர்கள் அந்த இரவு நேர தொழிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. சரி, இது வந்து தொழில் நிமித்தமாக போகக்கூடிய ஒரு அமைப்பு. பல பேர்த்துக்கு நைட்டில் தூக்கமே வராது. அதுவும் இன்றைய நவீன காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது பல நேரங்களில் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி பண்ணிடுறோம், ஒரு மணி பண்ணிடுறோம். நடு இரவு அப்படின்னு சொல்லக்கூடிய நடுநிசியை தாண்டிய உறக்கம் இன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது, விழிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நமது நேயர்கள்ட்ட நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கு. அப்போ அந்த இரவு நேர தூக்கத்தை கெடுக்கிறது அப்படின்றது வந்து ஆக்சுவலாக அந்த தூக்கத்தினுடைய நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னால் ஒரு நமது ஒரு ஐந்து தலைமுறைக்கு முந்தைய காலகட்டம் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே சாப்பிட்ருவாங்க. காலையில் உதயமாகும்போது ஒரு வேளை சாப்பாடு, உதயம் அஸ்தமனம் ஆகும்போது ஒரு வேளை சாப்பாடு, ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. அதுக்கு மேலே மின்சார விளக்குகள் கிடையாது. அந்த இன்றைய நவீன கால வசதிகள்லாம் கிடையாது. இன்றைக்கு மின்சாரம் வந்தோடனே இரவு பகலாகி பகலும் பகலாகி போச்சு. அப்போ இந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரவு எது அப்படின்றத வந்து மறந்துடுவோம் போல் இருக்குது. சிலரெல்லாம் சொல்கிறாங்க, ஐயா நான் தூக்கத்தை மறந்துடுவோம் போல் இருக்குது, தூக்கம்னா என்னன்னு தெரியாத போல் இருக்குது, இனிமேல் நான் தூக்கத்தை வந்து பழக வேண்டியது இருக்குதோ அல்லது தூக்கத்தை வந்து என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பயிற்சி எடுத்துக்கணுமோ அப்படின்ற மாதிரியான அளவுக்கெல்லாம் வந்து இந்த தூக்க கெடுதி அப்படின்றது பலருக்கு இருக்குது. சிலருக்கு மனக்கவலை, அதேமாதிரி அந்த மனக்கவலை வந்து அதிகமாகும் பொழுது வீட்டில் எல்லாருமே நிசப்தமாக படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம குழந்தைகள்லாம் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, மனைவி ஒரு பக்கம் அங்கே படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த குடும்ப தலைவன் அப்படின்னு சொல்கிறவருக்கு மட்டுமே அந்த தூக்கம் அப்படின்றது வந்து ஃபோன் எடுத்து நோண்டிட்டு இருப்பார். அதன் மூலமாக சில பேர்த்துக்கு தூக்கம் கெடுறது உண்டு. அதற்கடுத்தபடியாக வந்து கவலைகள், ஏன்னா பக்கத்தில் படுத்திருக்கக்கூடிய குழந்தைக்கு இனி எதிர்காலம் என்ன, அவனுடைய படிப்பு என்ன, அவனுக்கான செலவுகளை வந்து நம்ம சமாளிக்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த மண்டையில் ஓடிட்டு இருக்கும்போது அந்த தூக்கத்தை கெடுக்கும். அதற்கடுத்து வந்து ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத மன அழுத்தம், இதெல்லாம் லவ்வர்ஸுக்கு நிறையா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு நெருடலான ஒரு வார்த்தையை ஒரு லவ்வர் ஆணோ அல்லது பெண்ணோ சொல்லும் பொழுது அதில் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து மிக கடுமையாக அந்த தூக்கமின்மை அப்படின்னு சொல்லக்கூடியதை அனுபவிக்கிறாங்க. அப்போ இந்த தூக்கமின்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செயற்கையாக தூக்கமின்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் அல்லது தூக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா, செயற்கையாக தூக்கமின்மையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்ன்றது வந்து ஒரு செக்டார் இருக்கும். செயற்கையாக தூக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா நம்மளது நிழல் கிரகம் தான், ராகுவும் கேதுவும். இந்த ராகுனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மது, போதை வஸ்து. அந்த போதை வஸ்துவும் மதுவும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தூக்கத்தை கொடுத்துரும் ஏதோ ஒரு வகையில். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பாடுபட்டு வருவாங்க. என்னால் இந்த பாடுபட்டுட்டு வந்த உடம்பு வலி முடியல அப்படின்றதுக்காக வேண்டி சாயந்தரமான சரக்கு போட்டு மட்டையாகக்கூடிய பல நபர்கள் அப்படின்றது வந்து ராகுடைய காரகத்துவம் அதிகப்படியாக இருக்கும். இந்த ராகு லக்கணத்தோடவோ அல்லது ராசியோடோ அல்லது லக்கணத்துக்கு பன்னெண்டு கூடையவனோடோ அல்லது லக்கணத்துக்கு பன்னெண்டு கூட பன்னெண்டுக்கான பாவகத்தோட தொடர்பு கொண்ட ஒரு நபர் அப்படின்றவர் வந்து இந்த மாதிரி தூக்கத்திற்கு அடிமையாகாமல் அல்லது தூக்கத்தை புறக்கணிக்கக்கூடிய அல்லது தூக்கம் வராமல் செயற்கை முறையில் தூக்க தூக்கத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு சம்மந்தப்பட்டு வர்றது எதோடு, லக்கணத்தோடும் லக்கணத்துக்கு பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்தோடும் லக்னாதிபதியோடும் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியோடும் தொடர்பு கொண்ட ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது செயற்கையான தூக்கத்தை கொடுப்பவர். அவர் வந்து அந்த மனுஷனுக்கு தூக்கம் வராது, அந்த ஜாதகருக்கு தூக்கம் வராது. ஜாதகருக்கு தூக்கம் வரலைனாலும் ஏதோ ஒரு முறையில் ஒன்று ஆல்கஹாலிக்காக இருக்கும், அல்லது இன்றைய காலகட்டம் அப்படின்றது கல் அல்லது கள்ளச்சாராயம், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்து ராகுவுடைய காரகத்துவம் என்னவோ அந்த காரகத்துவத்தை எடுத்து செய்து அந்த மனிதனை தூங்க வைப்பவனாக இருப்பான். அப்போ இது எங்கெங்கே சம்மந்தப்பட்டு வரணும் அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தொடர்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துக்கு ராகு தொடர்பு வந்தார் அப்படின்னா இப்போ இந்த செயற்கை முறையில் தூக்க மாத்திரைகளை போட்டு சாப்பிட்றது, லக்கணத்தோடு ராகு தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த தூக்க மாத்திரை, போதை வஸ்துக்கள், அதாவது வந்து செயற்கையாக உறக்கத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பில் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ராகு ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு, பன்னிரெண்டாம் இடத்து தொடர்பு அல்லது பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியினுடைய தொடர்பு ஒன்று அஞ்சு ஒன்பதை தொடர்பு கொண்டிருந்தால் கண்டிப்பாக இது வந்து அந்த செயற்கை முறையில் உறக்கத்தை தரக்கூடிய ராகுவாக இருப்பார். கேது இது எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொண்டு போகும். ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்புள்ள கேது, அதேமாதிரி பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்ட கேது அதிகப்படியான உறக்கத்தை தரக்கூடியவன். இது அதிகப்படியாக உறக்கத்தை தந்தாலுமே அந்த ஜாதகர் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த தூக்கத்திற்கான தூக்கமின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. அப்போ அந்த டிஸ்டர்ப் ஆகக்கூடிய அமைப்பில் வந்து இந்த கேது பன்னெண்டில் தொடர்பு கொண்டால், ஒன்று அஞ்சு ஒன்பதில் தொடர்பு கொண்டால், அல்லது ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதிகளை தொடர்பு கொண்டால், ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால், அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் மிக அபரிமிதமான உறக்கத்தை கொடுப்பவர். ஆனால் இவங்களுக்கு தூங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கடுமையாக இருக்கும். ஆனால் அந்த தூக்கத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை அவர் தரமாட்டார். எட்டு மணிக்கு மேலே தூங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு போனோம் அப்படின்னா அந்த எட்டு மணிக்கு மேலே தூங்கக்கூடிய தூக்கத்தை கேது கொடுத்தாலும் அந்த கேதுனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதை தொடர்பு கொண்டு அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதிகளை தொடர்பு கொண்டு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியே பன்னிரெண்டையோ தொடர்பு கொண்டிருந்தால் அந்த தூக்கத்தை கொடுக்க மாட்டான். அதை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்னவோ அதையெல்லாம் கண்டிப்பாக அந்த கேது செய்வார். சரி, அப்போ இந்த செயற்கை முறையில் உறக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ராகுவும் கேதுவும். சார் என்னால் ரொம்ப கவலையாக இருக்குது சார், என்னால் தூங்கவே முடியல, என்னுடைய தூக்கத்தை கட்டுப்படுத்த, அதாவது தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு எல்லா வேலைகளுமே நடக்குது, ஆனால் என்னால் தூங்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு மிக மிக முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு. குரு ஒரு ஜாதகத்தில் கெட்டிருந்தார் கண்டிப்பாக வந்து அந்த ஜாதகருக்கு உறக்கத்தை தருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவே. இது எந்த மாதிரியான உறக்கத்தை கெடுக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கவலையால் மிக கடுமையான உறக்கத்தை கெடுத்துருவார் அவர். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சார் அப்படின்னா, குறிப்பாக ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரிகளை வெல்லக்கூடிய இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் போய் ஆறில் குரு மறைஞ்சாலுமே உறக்கமின்மையை கொடுக்கக்கூடியவனாக குரு செயல்படுவதற்கான ஆயிரம் வழிகள் இருக்கு. எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சிடறார் சார். இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மறைஞ்சா தூக்கத்தை கொடுப்பார் அப்படின்னா அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தூக்கத்தை கெடுப்பவனாக இருப்பானே ஒழிய கொடுப்பவனாக இருக்க மாட்டான். இதுலேயும் பாதகஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல வந்து குரு போய் உட்காந்துட்டார்னு வச்சுக்கோமே. இப்போ மிதுன கன்னி லக்னமாக இருந்து அந்த லக்னத்திற்கு அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாதகாதிபதியாக இருந்து தனுசு மீனத்தில் இருந்தாலும் உறக்கத்தை கெடுப்பார்.
அதுவே வந்து வேறு ஏதோ ஒரு லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு ஆறாம் இடமாக வர்றது, அந்த மிதுன கன்னி லக்னமாக வருது அப்படின்னா இந்த பாதக இடங்களில் போய் குரு உக்காந்தாலும் இந்த உறக்கத்தை கெடுக்கக்கூடிய குருவாக இருப்பார். உதாரணமாக வந்து மகர லக்கணமாக இருக்குது. மகர லக்கணத்துக்கு ஆறாம் இடம் வந்து புதனுடைய வீடு மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் குரு இருந்தாலும் அந்த உறக்கத்தை கெடுப்பவராக இருப்பார். இதே அடுத்து கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல போய் குரு மறைகிறார். அப்போ குரு மறையக்கூடிய இடம் வந்து கன்னி ராசி, புதனுடைய வீடு. இங்கேயும் அந்த உறக்கத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவங்க வந்து உறக்கத்திற்காக ஏங்கக்கூடிய நபர்கள். அந்த தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாத்தையும் இந்த குரு செய்வார். அப்போ செஞ்சுட்டு இவங்களும் வந்து செயற்கை முறையாக தூங்குறதுக்கான என்னென்ன வாய்ப்புகளோ அதையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த குரு கண்டிப்பாக கொடுப்பார். அதற்கடுத்தபடியாக எந்தெந்த இடத்துல இந்த குரு இருந்தால் தூக்க கெடுதியை தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சக ராசியில் இருந்தாலும் தூக்க கெடுதியை தருவார். அப்போ விருச்சக ராசியை தொடர்பு கொள்ளக்கூடிய குருவும் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய குருவாக இருப்பார். அந்த தூக்கத்தை கெடுக்கக்கூடிய குரு விருச்சக ராசியை தொடர்பு கொண்டு விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயுடைய தொடர்போ அல்லது விருச்சக ராசி இவங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடமாக வரக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்து அப்படின்னா மேச லக்கணமாக இருந்ததுன்னா எட்டு. அதேமாதிரி வந்து இந்த விருச்சக ராசி லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு, அதேமாதிரி இந்த விருச்சக ராசி வந்து மிதுன லக்கணத்துக்கு வந்து விருச்சக ராசி ஆறாம் இடமாக வரும். அப்போ இந்த மாதிரியான இடங்களில் வந்து இந்த குரு இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு உறக்கத்தை கெடுக்கக்கூடிய குருவாக கண்டிப்பாக இருப்பார். அதே மாதிரி வந்து குரு நீச்சமாகி மகர ராசியில் இருந்தாலும் இந்த குரு உறக்கத்தை கெடுக்கக்கூடியவனாக இருப்பான். சார் குரு வக்கரமாயிருது, கண்டிப்பாக வந்து அந்த உறக்கத்தை கெடுப்பான் அப்படின்னா உறக்கத்தை கெடுக்கக்கூடிய வக்கரமான குரு அப்படின்றது வந்து நம்ம சொன்ன முதல்ல கேட்டகரி. அந்த நைட்டில் வந்து டிராவல்ஸில் வண்டி ஓட்டக்கூடியவங்க, அதேமாதிரி ஐடி செக்டரில் வேலை செய்யக்கூடியவங்க, அடுத்த நாடுகளுடைய கம்பெனிகளில் இருந்து எடுத்து வேலை செய்யக்கூடிய அந்த வேலை வாய்ப்பை பெற்ற நபர்களுக்கு வந்து குரு வக்கரமாக இருந்தால் இந்த மாதிரி தூக்க கெடுதியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அப்போ இந்த தூக்கத்தை கெடுக்கக்கூடிய கிரகம் குருவாக இருக்கக்கூடியது அப்படின்னா, சார் இதெல்லாம் குழந்தைக்கு தானே சார் சொல்லுவாங்க. குழந்தை, படிப்பு, திருமணம், அதே மாதிரி வந்து வாழ்க்கையினுடைய அமைப்பில் வரக்கூடிய பெரும் செல்வம், கல்வி, பெரியோர்களுடைய தொடர்பை கொண்டவனாகத்தான் குரு இருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரு இத்தனை நன்மைகளை செஞ்சாலும் குரு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜாதகருக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சா லக்கணத்தை தொடர்பு கொண்டாலும் குரு வந்து தூக்கத்தை கெடுப்பவனாக இருக்கும். இது வந்து வலுக்கட்டாயமாக தூக்கத்தை கெடுத்து மற்றவங்களுக்காக சர்வீஸ் செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருக்கக்கூடிய ஒன்று அஞ்சு ஒன்பதை தொடர்பு கொள்ளக்கூடிய குருவாக இருப்பார். அப்போ இந்த குருவனுடைய அமைப்பு வந்து ஒரு மனிதனுடைய உறக்கத்தை கெடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக கெடுக்க செய்து அந்த குரு வக்கரமாக இருந்தால் ஐடி செக்டாரு, நைட்டில் வந்து முழிச்சு வண்டி ஓட்டக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள், டிரைவர்ஸு, அதேமாதிரி வந்து சம்மந்தமே இல்லாமல் அந்த கவலையை அதிகப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தூக்கத்தை கெடுப்பது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புல எல்லாம் அந்த குரு வந்து நிறைய வேலை செய்கிறார். சார் இதுக்கு என்ன சார் ரெமெடி அப்படின்னு பார்த்தோம்னா, ரெமெடி அப்படின்றது வந்து குருவை பொறுத்த வரைக்கும் அமைதியான கிரகம், நல்ல சுபகிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வந்து அந்த குருவுடைய தன்மையில் வந்து நம்ம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த தூக்கமின்மையை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம ஒரு பரிகாரமாக எடுத்து செய்யணும் அப்படின்னா மெடிடேஷன் கண்டிப்பாக செய்யணும். மெடிடேஷன் கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி வந்து தியானத்திலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வந்து மெடிடேஷன் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த இரவு நேர தூக்க கெடுதி, கவலையால் தூக்கமின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு விடிய விடிய விடிஞ்சுக்கிட்டே இருக்கும். பன்னெண்டு மணி ஆயிரம், ஒரு மணி ஆயிரம், ரெண்டு மணி ஆயிரம், மூணு மணி ஆயிரம், நாலு மணி ஆயிரம் செல்ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க. அல்லது எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. இவருடைய மனக்கவலையும் இவருக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான அந்த உள்ளுணர்வுகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கம்ப்ரஸிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டிப்ரெஷன் ஆயிடுறது. அந்த டிப்ரெஷனில் வந்து அதிகப்படியாக கம்ப்ரஸிங் கொடுக்கும், அந்த டிப்ரெஷனே கம்ப்ரஸிங் ஆயிடுது. ரொம்ப அதிகமாக அழுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் போய் என்ன பண்ணணும்னா டிவி போட்டு உட்காந்துக்குவாங்க. விடிய விடிய டிவி போட்டு உட்காந்துட்டு கடைசியில் பார்த்தோம்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா கண்ணெல்லாம் ஜெவந்து என்ன செய்ய போகிறோம் என்ன பேச போகிறோம்னே தெரியாத அளவுக்கு ஒரு நபர் உட்காந்துருக்கார் அப்படின்னா அவர் விடிய விடிய முழிச்சிருக்காருன்னு அர்த்தம். அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா ஒன்று எட்டாம் இடத்துல குரு இருப்பார், அல்லது விருச்சிக ராசியில் குரு இருப்பார், அல்லது விருச்சிக ராசி எந்த பாவமோ அந்த பாவத்தை தொடர்பு கொண்டவர். இன்னுமே பன்னெண்டாம் இடமா குரு விருச்சிக ராசியை தொடர்பு கொண்டார் அப்படின்னா கண்டிப்பாக தனுசு லக்னமாக இருந்து இந்த பன்னிரெண்டாம் இடத்த அதிபதியான செவ்வாயை குரு தொடர்பு கொண்டார் அப்படின்னா இவங்க விடிய விடிய முழிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வருவாங்க. இவங்களுக்கு தூக்கம் மிக அருகாமையில் வராது. அப்போ இவங்களுக்கு இரவு எது பகல் எது, நான் தூக்கத்தை மறந்துட்டேன், நான் தூக்கத்தை மறந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கேன், அப்போ தூக்கத்துக்கு நான் பயிற்சி எடுக்கணுமா அப்படின்றது மாதிரியான கவுன்சிலிங் எல்லாம் போக வேண்டிய விஷயம் வந்துடும். அப்போ அதுக்கான மாத்திரைகளை சாப்பிட்ணும், தூக்க மாத்திரையை சாப்பிட்ணும், அல்லது போதை மாத்திரையை சாப்பிட்ணும், அல்ல போதை வஸ்துக்களை கண்டிப்பாக உட்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துடும். இதுதான் வந்து இந்த தடம் புரண்ட ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ குரு கெட்டால் நமக்கு நன்மையை செய்வார் அப்படின்னா நன்மையை செய்வதற்கு பதிலாக ஏதோ ஒரு வகையில் இந்த ஜாதகருக்கு கடுமையான ஒரு பாதிப்பை தரக்கூடிய வகையில் தூக்கத்தை கெடுப்பார். முதல்ல தூக்கத்தை கெடுத்தார்னாலே போதுமானது. இந்த ஜாதகரனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆவார், சமுதாயத்துக்கு புறம்பான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பிலையும் வந்து செய்வார். அப்போ இந்த மெடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெகுலராக செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெகுலராக செய்வது நல்லது. நீங்கள் ஏதாவது இதுக்கான மாத்திரைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். அதுக்கடுத்து வந்து ஆழ்நிலை தியானம். சில பேர்த்துக்கு ரெண்டே மணி நேரம் தான் தூங்குவாங்க. அந்த ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து ஆழ்ந்த உறக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னை மறந்த உறக்கம் அப்படின்னு சொல்லி அதுவே போதுமானது. எட்டு மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அந்த ரெக்கமெண்டிங் வந்து எட்டு மணி நேரம் தூக்கம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு அவசியம் கிடையாது. ஆறு மணி நேரம் ஆழ்ந்த உறக்கம் ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட்டாக இங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே கழிஞ்சு போயிடும். அப்போ இந்த மூளையினுடைய கழிவுகளை கழிக்கணும் அப்படின்னா இந்த குருவினுடைய சகாயம் வேணும். அந்த குருவினுடைய சகாயம் இல்லாமல் மூளையினுடைய கழிவுகளை கழிக்க முடியாது. அந்த மூளையினுடைய கழிவுகளை கழிக்கணும் அப்படின்னா தியானம் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். மெடிடேஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்க இருக்க நல்லாயிருக்கும். அதேமாதிரி ரொம்ப வந்து சிரமமாக இருக்குது சார் அப்படின்னா இப்போ காலையில் நேரம் அந்த குருவுக்கே உரித்தான பண்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயிர் அப்படின்னு சொல்லக்கூடியது சுண்டல் பயிர் கொஞ்சம் சாப்பிடுங்க. ஒரு மாவாக அரைச்சி வச்சுக்கோங்க. குருவுக்கு தேன் வச்சுக்கலாம். சுண்டல் பயிர் சுண்டல் பயிரை வறுத்து அரைச்சி வச்சு அந்த சுண்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிரை அரைச்சி மாவு பண்ணி பொடி பண்ணி மாவு பண்ணி அதோட தேனை கலந்துக்குங்க. அல்லது நாட்டு சர்க்கரை, பனங்கட்டி பனங்கற்கண்டு சர்க்கரை, இதை ஏதாவது ஒன்று சேர்த்து, அல்லது வந்து நீங்கள் ஏதாவது பாகு, சர்க்கரை பாகு, இதில் இந்த சுண்டல் பயிரினுடைய மாவை கலந்து ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டை மெடிசன் மாதிரி இரவு நேரம் படுக்கிறதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால், அது ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் சாப்பிட்டுட்டு நீங்கள் படுத்து உறங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே அந்த தூக்கத்தை வந்து அந்த குரு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அப்போ குரு வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு வக்கரமாகி நீச்சமாகி அந்த பாத அவருக்கே பாதகமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன கன்னி ராசிகளை தொடர்பு கொண்டு ஒன்று அஞ்சு ஒன்பதுகளை தொடர்பு கொண்டு வந்தார் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லதும்பா, லக்கணத்தில் குரு இருக்கிறது நல்லதும்பா, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லதும்பா. ஒன்றாம் இடத்துல இருந்தால் மட்டுமே ஸ்தான பலம். ஆனால் ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு கடமையின் கட்டுப்பாடு, கடமையின் காரணமாக உறக்க கெடுதி. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏற்கனவே அது வந்து காரக கிரகம் அஞ்சு ஒன்பதுக்கு, அந்த அஞ்சு ஒன்பது காரக கிரகம் ஒன்றா ஒன்றாம் இடத்தை தொடர்பு கொள்ளும், அஞ்சாம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும். அப்போ இந்த தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கெட்டு போய்விட்டாலும் அல்லது லக்கணத்திலே இருந்தாலும் கடமைக்காக கண்விழிக்க வேண்டியது. இதெல்லாம் போலீஸ்காரங்களுக்கு லக்கணத்தை தொடர்பு கொண்டிருப்பாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் லக்கணத்தை தொடர்பு கொள்ளாமல் இந்த இரவு நேர அந்த நைட் டியூட்டி நைட் ரோந்துக்கு வந்து இந்த போலீஸ்காரங்க போக மாட்டாங்க. அப்படி இல்லாதவங்களுக்கு அந்த டியூட்டி கிடைக்காது. அப்போ இதெல்லாமே வந்து பல வகைகளில் வந்து இந்த குரு எந்த இடத்துல வந்து டச் பண்ணி நிற்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு பன்னிரெண்டாம் இடத்தை டச் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உறக்க கெடுதி உண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ வக்கரமான குரு, நீச்சமான குரு, அதேமாதிரி வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்ச குரு, மிதுனக்கன்னி ராசிகளில் இருக்க குரு, இந்த மாதிரி அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கான நட்சத்திரத்தை எடுத்து அந்த நட்சத்திரத்தினுடைய சித்தர்கள் யார் அப்படிங்கிறத பார்த்து அந்த சித்தர் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா வருஷத்தில் ஒரு டைமோ அல்லது ரெண்டு டைமோ நீங்கள் போயிட்டு வரலாம். அல்லது அவங்கள நினச்சி தியானித்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தூக்கம் ஒரு அருமருந்து ஒரு மனிதனுக்கு. அந்த தூக்கம் இல்லை அப்படின்னா பன்னிரெண்டாம் இடம் கெட்டுது அப்படின்னா லக்கணம் கெட்டு போயிடும். பன்னெண்டாம் இடம் கெடாமல் இருந்தால் லக்கணம் கெடாது. லக்கணம் கெடாமல் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறக்கும். அப்போ இந்த குரு கெடும் பொழுது, கெட்டுப்போன குரு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை, உங்களுடைய நட்சத்திரத்திற்கான சித்தர் யார் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அந்த சித்தருடைய ஜீவ சமாதியை நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு ஒரு சிலருக்கு வந்து இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது மனோவியாதியை மாறிடுது, மனநிலையை பாதிக்கிறது. நிறைய சைக்காட்ரிஸ்ட் போக வேண்டியதாக இருக்குது, நிறைய கவுன்சிலிங் போக வேண்டியதாக இருக்குது. அது வந்து அந்த வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே எரிஞ்சு விழுகிறது, ஒரு வேலையில் வந்து ஒரு சீரான ஒரு அமைப்பு இல்லாமல் போகிறது, இது மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சித்தர்கள் வந்து சரியான ஒரு அணுகுமுறையை கொடுக்கக்கூடியது. அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு சித்தர்கள் இருக்காங்க. அந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதி நீங்கள் தூரமாக இருந்தனா வருஷத்துக்கு வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் போயிட்டு வரலாம். அதற்கப்புறமா வந்து அந்த இடத்துல நீங்கள் ஒரு மண்ணோ அல்லது விபூதியை எடுத்துக்கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் வச்சுக்கிட்டு அதை உங்களுடைய பாதுகாப்பு பா பெட்டகமாக வச்சுக்கலாம், அல்லது வந்து பூஜை அறையில் வச்சுக்கிட்டு அந்த சித்தரை நினச்சி நீங்கள் அனுதினமும் ஒரு மெடிடேஷன் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் போட்டிங்க அப்படின்னா இந்த தூக்கமின்மையை போக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.